வணக்கம் கவி உறவுகளே, இது எழில் இலக்கிய பேரவை வழங்கும் கவிதை பொழில் நிகழ்வு. இன்றைய கவிதை பொழில் நிகழ்வில் கவிதையின் தலைப்பு முரண்பாடுகள். முரண்டு பிடிக்கும் முரண்பாடுகளை முறுக்கேற்றுகிறார் கவிஞர் இவர். முரண்பாடுகள் முட்டுக்கட்டைகளா அல்லது சிந்தனைகளா? சில முரண்பாடுகள் முட்டுக்கட்டைகளாகின்றன, சில முரண்பாடுகள் நம்மை சிந்தித்து செயல்பட வைக்கின்றன. வார்த்தையை மீறிய வாய்மை, வார்த்தையை மீறிய வாய்மை, வாழ்க்கையை மீறிய வாலிபம், வாழ்க்கையை மீறிய வாலிபம், விரலை மீறிய நகங்கள், விரலை மீறிய நகங்கள், இவைகளெல்லாம் முட்டுக்கட்டைகள், முரண்பாடுகள். இந்த முரண்பாடுகள் முட்டுக்கட்டைகளா அல்லது சிந்தனைகளா? சிந்திப்போமா? இந்த சிந்தனை கவிதையை வழங்குபவர் எழில் இலக்கிய பேரவையின் அமைப்பு செயலாளர்களில் ஒருவராக இருக்கின்ற கவிஞர் பொன் கலைச்செல்வி அவர்கள். இவர் சிறந்த தொழிற்சங்கவாதி, இரண்டிற்கும் மேற்பட்ட முதுகலை பட்டம் பெற்றவர், சிறந்த சிந்தனையாளர், நல்ல கருத்துக்களை வழங்குபவர், நல்ல கவிதைகளை வழங்கி இருக்கின்றார் எழில் இலக்கிய பேரவை கவிதை பொழிவில். இன்றும் இவருடைய முரண்பாடுகளான கவிதை எழில் இலக்கிய பேரவைக்கு வழங்கி இருக்கின்றார். வாருங்கள், நாம் கவிதைக்கு செல்வோம். இது எழில் இலக்கிய பேரவை வழங்கும் கவிதை பொழில் நிகழ்வு நமக்காக.
அனைவருக்கும் வணக்கம். எனது கவிதையின் தலைப்பு முரண்பாடுகள். அன்பை மீறும் அடிமைத்தனம், அறிவை மீறும் அனுபவம். அன்பை மீறும் அடிமைத்தனம், அறிவை மீறும் அனுபவம். வார்த்தையை மீறும் வாய்மை, வாழ்க்கையை மீறும் வாலிபம். விரலை மீறிய நகங்கள், விதியை மீறும் வரங்கள். உண்மையை தவிர்த்த உறுதிகள், உரிமையை இழந்த உன்னதங்கள். கற்பை தவிர்த்த காதல், காதலை தவிர்த்த காமம். நட்பில் பிறழ்ந்த நேசம், சுயநலத்தின் வாசல். பற்றை மறந்த மானுடம், பிறவியை தவிர்த்த பேரின்பம். மலர்களோடு முட்கள், அலர்களோடு சொற்கள். மனிதனா மிருகமா, மனசாட்சியா மனமாற்றமா, மனிதநேயமா மக்கட்பண்பா, இலக்கியவாதியா இலக்கே அற்றவனா, போராளியா பெருங்கோழையா.
காரியவாதியா சந்தர்ப்பவாதியா? சகாயனா சாகசனா? உரிமை பெற்றவனா அற்றவனா? சமூக நீதியா சம்பிரதாயமா? விதியா விலக்கா? மரபா மீறலா? மருந்தா நோயா? குழப்பமா தெளிவா? பசியா இரையா? உறவா பகையா? மனிதனா கடவுளா? யார் நீ? மனிதனே, மனிதனா கடவுளா? யார் நீ? நன்றி, வணக்கம்.